Welcome to ThivaTechTamil. இப்போது நம்ம பார்க்க போகிறது வந்து ரீசெண்டாக இந்தியா வர்சஸ் இங்கிலாந்து சீரீஸுக்கு comeback கொடுத்துருக்க karun nair பற்றி கொஞ்சம் அவங்கள பற்றினா கொஞ்சம் டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். karun nair வந்து இதுக்கு முன்னாடி லாஸ்ட்டாக 326 ரன் அடித்தார் 2016இல். அதுக்கப்புறம் இப்போ தான் ஐபிஎல்லையும் ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயராக உள்ளே வந்து இப்போ இந்தியா டீமுக்கு செலக்ட் ஆகியிருக்காரு. ரஞ்சி ட்ராஃபியில் நல்லா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணார், 546ன்னு லாஸ்ட்டாக நடந்த 2023-24 ரஞ்சி ட்ராஃபியில். ஓகே, குட். அப்படிங்கும்போது ஃபஸ்ட்லேருந்து நம்ம பார்த்தோம்னா karun nair வந்து அவங்க ஃபேமிலி 1991இல் பிறந்திருக்காரு. ப்ரீ மெச்சூர் பேபியாக தான் பிறந்திருக்காரு. அதனாலேயே டாக்டர்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க, நீங்கள் karun nair வந்து ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டியில் கொண்டு போங்க, அப்போ தான் அவருடைய மென்டல் ஹெல்த் வந்து கொஞ்சம் நார்மலாக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கிரிக்கெட் அகாடமியில் கொண்டு ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஓகே, அவர் போக போக நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் இருந்திருக்கு, நல்லா விளையாட ஆரம்பிச்சிருக்காரு. ஃபேமிலிக்குமே ஓகே, கொஞ்சம் ஃபஸ்ட்டு பயமாக இருந்தாலும் அதுக்கப்புறம் அவங்கள அக்செப்ட் பண்ணிட்டாங்க, நல்லா விளையாடுறாங்க, நல்லா வந்துருவான் அப்படின்னு. அவர் வந்து ஃபஸ்ட்டு 2013, 14, 15, 16 அந்த வருஷத்துலனா ரொம்ப பீக்கில் இருந்தார். 2013, 14ன்னு வந்து ரஞ்சி ட்ராஃபியில் ஆட வந்து கர்நாடகாவுக்கு டீமுக்காக 2013, 14 300 அடிக்கிறார் ஒரே சீரீஸில். அதுக்கப்புறம் 2015இல் ஒரு ட்ரிபிள் செஞ்சுரி அடிக்கிறார் ரஞ்சி ட்ராஃபியில். அதுதான் ரஞ்சி ட்ராஃபியில் ட்ரிபிள் செஞ்சுரி அடித்தது ஃபஸ்ட்டு அப்போது. ஓகேங்களா. அப்படியே 2016இல் இந்திய டீமுக்கும் டெபியூட் ஆக செலக்ட் ஆகிறாரு. அதுலேயுமே ஒரு ட்ரிபிள் செஞ்சுரி அடிக்கிறார். இப்போ அவரோட க்ரோத் வந்து செம்ம பீக்கில் போகுது. ஆனால் அடுத்து ட்ரிபிள் செஞ்சுரி அடித்து அடுத்து சீரீஸ்லேயே அவர் வந்து ட்ராப் ஆகிறார். அவருக்கு பதிலாக ரஹானே உள்ள கொண்டு வராங்க. அப்படிங்கும்பொழுது அவருடைய க்ரோத் வந்து சட்டுன்னு குறையுது. அப்படிங்கும்பொழுது என் ரீசன் என்ன அப்படின்னு தெரியாமல் போகுது. அப்படிங்கும்பொழுது அவருடைய பெர்ஃபார்மன்ஸும் சரி, அதோட ட்ரிபிள் செஞ்சுரி அடித்தும் அவரோட ஒரே ஒரு பேட் பெர்ஃபார்மன்ஸ்னால அந்த வாய்ப்பு ரஹானேக்கு போகும்பொழுது அது என்னென்னு காரணம் தெரியாமல் வெளியே போகிறாரு. அப்புறம் ரொம்ப நாள் பெர்ஃபார்ம் பண்ணிட்டாரு ரஞ்சி ட்ராஃபியில். நிறைய பிளேயர்ஸ் உள்ளே வராங்க போகிறாங்க. அப்போ ட்வீட் போகிறாரு, give me one more chance கிரிக்கெட்னு சொல்லிட்டு ஒரு ட்வீட் போடுறாரு. அது ப்ராப்ளம் பேசப்படுது. அதுக்கப்புறம் இந்த லாஸ்ட்டாக வந்து ஐபிஎல் சீசனில் கூட அவர் நேம் எடுக்கலை. அவர் நேம் வரும்போது யாரும் ஆக்ஷன் எடுக்கலை. லாஸ்ட்டாக ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயராக தான் உள்ளே வந்தார் டெல்லிக்காக. அப்படி வந்த பிளேயர்ஸ் வந்து இப்போ இந்த இந்தியா வர்சஸ் இங்கிலாந்து சீரீஸுக்கு வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ கொடுத்துருக்க அந்த சான்ஸை எப்படி அவர் யூஸ் பண்ணிக்க போகிறார்? கண்டிப்பாக பெட்டராக யூஸ் பண்ணால் மட்டும்தான் அவர் இந்த சீரீஸில் பெட்டராக யூஸ் பண்ணால் மட்டும்தான் இந்த சீரீஸில் சஸ்டெயின் பண்ண முடியும். கண்டிப்பாக இல்லைனா திரும்ப நிறையா பிளேயர்ஸ் இருக்காங்க. நிறையா பிளேயர்ஸ் இருக்கும்பொழுது நம்ம ஏதாவது ஒரு மிஸ்டேக் பண்ணால் கூட கண்டிப்பாக அதை ரீப்ளேஸ்மெண்ட் பண்ண அதிக வாய்ப்பு இருக்குது. ஸ்ரேயஸ் ஐயர் இருக்காரு, கைக்வாத் இருக்காரு. இது மாதிரி பிளேயர்ஸ் இருக்கும் பொழுது என்ன ஆகும்னா, நம்ம ஒரு இந்த சீரீஸை நம்ம ஒழுங்காக விளையாடலை அப்படிங்கும் பொழுது அந்த சீரீஸில் அந்த இதுவுமே நமக்கு பறி போக வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த அவருடைய இந்த சீரீஸை அவர் கரெக்டாக யூஸ் பண்ணிக்கிறார் இல்லைன்னு பார்க்கலாம்.